நம்ம இன்றைக்கி மத்தியானத்துக்கு ஒரு வெரைட்டி ரைஸ்க்கு உருளைக்கிழங்கு பொரியல் செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன், 2 உருளைக்கிழங்கு. வெரைட்டி ரைஸ்க்கு பாருங்கள், நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போடல. இதில் வந்து 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை லவங்கம் கொஞ்சம் வெங்காயம் போட்டிருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் கருகிடுச்சு, எண்ணெய் சூடேறிடுச்சு. அதுக்கப்புறம் 2 தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டேன். இந்த பக்கம் 2 முட்டை வேகுது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அரிசி ஊற வச்சுருக்கேன் 1.5 டம்ளரு. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கறி மசால் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தயிர் ஊற்றிட்டு கறி மசால் தூள் போட்டாச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வச்சு இப்போ அரிசி போட்டு இப்போ வந்து நான் சாப்பாடு அரிசி போட்டேன். இப்போ தேவையான தண்ணி வச்சுட்டேன், உப்பு போட்டேன். இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ 2 விசில் விட்டால் போதும். சூப்பரான நமக்கு பிரிஞ்சி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில்
நானும் மாட்டிக்குவேன்.
இன்றைக்கி நம்ம வீட்டில் சுட சுட பிரிஞ்சி சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், அதுக்கப்புறம் இது ஃப்ரை பண்ண முட்டை.
அட நீங்க.
இன்றைக்கி சூப்பரான நம்ம வீட்டில் மத்தியானம் லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா
ஏன்சா இப்படி பண்ற?
இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சுட சுட பிரிஞ்சி சாதம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் காரசாரமான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் ஒரு முட்டையை வந்து மசால் போட்டிருக்கேன், ஒரு முட்டை மசால் போடலை. இப்போ முட்டை ரெடி ஆயிடுச்சு.
நானும் மாட்டிக்குவேன்.
இன்றைக்கி நம்ம வீட்டில் சுட சுட பிரிஞ்சி சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், அதுக்கப்புறம் இது ஃப்ரை பண்ண முட்டை.
அட நீங்க.
இன்றைக்கி சூப்பரான நம்ம வீட்டில் மத்தியானம் லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு.